முகேஷ் திருபாய் அம்பானி இந்தியாவின் மிகப்பெரிய பணக்காரர், உலக கோடீஸ்வரர்களில் ஒருவர். இவர் நிர்வகித்து வரும் ரிலையன்ஸ் நிறுவனம் சர்வதேச அளவில் கவனத்தை பெற்றது. உலக கோடீஸ்வரர்கள் பட்டியலில் இடம் பிடிக்கும் அளவிற்கு உயர்ந்து நிற்கும் முகேஷ் அம்பானியின் வாழ்க்கை ஆடம்பரத்தின் உச்சகட்டம். ஆனால் அந்த ஆடம்பரத்தை முகேஷ் அம்பானி பொது விழாக்களில் கலந்து கொள்ளும் போதெல்லாம் அவரிடம் பார்க்க முடியாது. தனிப்பட்ட முறையில் முகேஷ் அம்பானி ஆடம்பரங்களின் அரசன். தென் மும்பை பகுதியில் உள்ள முகேஷ் அம்பானிக்கு சொந்தமான அண்டிலியா என்ற பிரம்மாண்ட வீடு உலக அளவில் இருக்கும் ஆடம்பரமான கட்டிடங்களில் ஒன்று. மொத்தம் இருபத்தி ஏழு அடுக்குகள் கொண்ட முகேஷ் அம்பானியின் இந்த கனவு கட்டிடத்தில் சுமார் ஆறு தளங்கள் மட்டும் கார்களை நிறுத்துவதற்காகவே கட்டப்பட்டுள்ளது. முகேஷ் அம்பானி மற்றும் அவரது குடும்பத்தினரின் தேவைக்காக மட்டும் பயன்படுத்தப்படும் இந்த கார்கள் உலகின் விலை உயர்ந்த மற்றும் ஆடம்பர மாடல்களாகும். வெறும் கார்களை பார்க்கிங் செய்யப்படும் தளங்களாக மட்டுமல்லாமல் அதற்கான மொத்த மெக்கானிசத்தையும் இந்த வீட்டின் ஆறு தளங்கள் பெற்றுள்ளன. இங்கு முகேஷ் அம்பானி மட்டுமில்லை, அவரிடம் பணிபுரியும் கார் ஓட்டுநர்கள் கூட நட்சத்திர அந்தஸ்தை பெற்றவர்கள்தான். முகேஷ் அம்பானியின் கார் ஓட்டுநர்கள் வாங்கும் ஊதியம் மிக அதிகம். அதாவது மாதம் ரெண்டு லட்சம் சம்பாதிக்கும் ஓட்டுநர்கள் வரை முகேஷ் அம்பானியிடம் பணிபுரிகிறார்கள். அதிலும் குறிப்பாக அவரது பிரத்யேக கார் ஓட்டுநருக்கு மற்றவர்களை விட அதிக ஊதியம் இருக்கலாம் என சொல்லப்படுகிறது. கார் ஓட்டுநர்களுக்கு இவ்வளவு ஊதியமா என நம்ம பலருக்கும் ஆதங்கம் எழலாம். ஆனால் முகேஷ் அம்பானி வைத்திருக்கும் கார்களை ஓட்டுவது அவ்வளவு சுலபமான விஷயமில்லை. முகேஷ் அம்பானி வீட்டில் இருக்கும் கார்கள் பலவும் அதிக விலை உயர்ந்த மற்றும் நுணுக்கமான வேலைப்பாடுகளை கொண்ட தயாரிப்புகள். அவற்றில் ஏதாவது ஒரு கோளாறு ஓட்டுநரால் ஏற்பட்டால் அதை சரிப்படுத்த லட்சம் லட்சமாக கொட்ட வேண்டும். கோளாறோ அல்லது கீறலோ விழுந்தால் அது சரி செய்ய முடியாமல் கூட போகலாம். முகேஷ் அம்பானி மட்டுமல்லாமல் அவரது காரின் உயிரும் அதன் ஓட்டுநரின் கையில்தான். அதனால்தான் அதற்கேற்ற ஊதியமும் அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. முகேஷ் அம்பானி கார் டிரைவருக்கு அதிக அளவு சம்பளம் கொடுப்பதற்காக பல காரணங்கள் உள்ளது. ஆசியாவின் பெரும் பணக்காரர் அந்தஸ்தை பிடித்திருக்கும் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் அதிபர் முகேஷ் அம்பானியின் டிரைவருக்கு வழங்கப்படும் சம்பளம் குறித்த தகவல் அண்மையில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. முகேஷ் அம்பானிக்கு கார் ஓட்டும் டிரைவர்களுக்கு ஆண்டுக்கு இருபத்தி நான்கு லட்சம் சம்பளம் என்பதை கேட்டதுமே பலரையும் இது ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. ஆனால் இந்த சம்பளம் அவர்களுக்கு எளிதாக கிடைப்பதில்லை. முகேஷ் அம்பானியிடம் டிரைவராக வேலைக்கு சேர்வதும் லேசுப்பட்ட காரியமும் அல்ல. அதற்கு பல்வேறு கடினமான முறைகள் கையாளப்படுகின்றன.
முகேஷ் அம்பானியிடம் பல நூறு கார்கள் இருக்கின்றன. அதனை இயக்குவதற்கு தேவைப்படும் ஓட்டுநர்கள் தனியார் நிறுவனம் ஒன்றின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அந்த தனியார் நிறுவனம்தான் முகேஷ் அம்பானியின் கார் ஓட்டுநர்களை தேர்வு செய்வதையும் கட்டுப்படுத்துவதுமான பொறுப்பை ஏற்றிருக்கிறது. கார்களை இயக்குவதில் அனுபவம் உள்ளிட்டவற்றில் சிறந்த ஓட்டுநர்கள் தேர்வு செய்யப்படுகின்றனர். அதன் பிறகு நேர்முக தேர்வில் மொழி புலமை, கார் ஓட்டும் அனுபவம், கார் பழுது நீக்கும் அறிவு குறித்து ஆய்வு செய்யப்படும். அதில் தேர்வு செய்யப்படுபவர்கள் குறிப்பிட்ட காலத்திற்கு அவர்கள் கார்களை இயக்கும் முறை குறித்து ஆய்வு செய்யப்படுவார்கள். பின்னர் அதில் சிறந்தவர்கள் அடையாளம் காணப்பட்டு அந்த ஓட்டுநருக்கு மேலும் சிறப்பு பயிற்சியும் அளிக்கப்படுகிறது. அதன் பின்னரே ஓட்டுநராக பணியமர்த்தப்பட்டு அவர்களது நடவடிக்கைகள் மிக தீவிரமாக கண்காணித்து ஆய்வு செய்யப்படும். இந்த தேர்வுகளை தாண்டி பணியிலும் சிறப்பாக இருப்பவர்கள் அடையாளம் காணப்பட்டு முகேஷ் அம்பானிக்கு கார் ஓட்டும் தகுதியை பெறுவார்கள். இதற்கு பல ஆண்டுகள் பிடிக்கும். அதற்கு முன்பாக முகேஷ் அம்பானி பயன்படுத்தும் குண்டு துளைக்காத கார்களில் விசேஷ தொழில்நுட்ப வசதிகள் ஏராளமாக உள்ளன. எனவே சம்பந்தப்பட்ட அந்த கார் நிறுவனம் அளிக்கும் பயிற்சிகளில் தேர்வு பெற வேண்டும். அவசர சமயத்தில் காரை கையாள்வது, அதிவேகத்தில் பின்புறமாக காரை செலுத்தும் திறன், மனோதிடம், உடல் ஆரோக்கியம் உள்ளிட்ட பல விஷயங்கள் கவனத்தில் கொள்ளப்படும். அதுவும் வெளிநாட்டில் உள்ள கார் நிறுவனத்தின் விசேஷ பயிற்சி மையங்களில் செயல்முறை மற்றும் விளக்கமுறை பயிற்சிகளில் வெற்றி பெற வேண்டும். அதன் பிறகு நடைபெறும் தொடர் தேர்வுகளில் சிறந்த ஓட்டுநர்கள் அடையாளம் காணப்பட்டு அந்த ஓட்டுநர்களை பணிக்கு நியமிக்கப்படுவார்கள். இதற்காக கடுமையான பலகட்ட சோதனைகளை தாண்ட வேண்டியிருக்கும். அதற்கு பிறகு நடைபெறும் தொடர் தேர்வுகளில் சிறந்த ஓட்டுநர்கள் அடையாளம் காணப்பட்டு அந்த ஓட்டுநர்களை பணிக்கு நியமிக்கப்படுவார்கள். இதற்கு மிக கடினமான பயிற்சி முறைகளையும் மொழி புலமையையும் அவர்கள் பெற்றிருப்பது அவசியம். மேலும் பல லட்சம் கோடி சொத்து மதிப்புடைய முகேஷ் அம்பானிக்கு ஒவ்வொரு நொடியும் அவரது உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கின்றன. இந்த அச்சுறுத்தல்களை சமாளிக்கும் வல்லமை அந்த ஓட்டுநர்களுக்கு இருத்தல் அவசியம். அம்பானிக்கு பணம் முக்கியமல்ல, நம்பகமான திறமையான ஓட்டுநரே தேவை. எனவே அவரது உயிருக்கு உத்தரவாதம் அளிப்பவருக்கு அவர் கொடுக்கும் சம்பளம் ஒரு பெரும் பொருட்டாகவே இருக்காது. ஒவ்வொரு நொடியும் அச்சுறுத்தலான பணி என்பதை இங்கே வசதியாக நாம் மறந்துவிடக் கூடாது. உளவுத்துறை, அம்பானி வீட்டில் இயங்கும் பாதுகாப்பு பிரிவு உள்ளிட்டவர்களின் கண்காணிப்பில் எந்நேரமும் வாழ வேண்டிய சூழலையும் மனதில் வைத்தால் இந்த சம்பளம் ஒரு பொருட்டாகவே இருக்காது. முகேஷ் அம்பானி பி எம் டபிள்யூ குண்டு துளைக்காத சிறப்பு கொண்ட செவன் சீரிஸ் காரை பயன்படுத்தி வருகிறார். இதுபோன்ற கார்களை இயக்குவதற்காக பி எம் டபிள்யூ நிறுவனம் ஓட்டுநர்களுக்கு அளிக்கும் சிறப்பு பயிற்சியில் பங்கு பெற்று அதில் வெற்றி பெறவும் வேண்டும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.